ஸோ பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முத்துக்குமார் மற்றும் மஞ்சரி பல விஷயங்களை உடைக்கிறாங்க. ஜாக்லின் இந்த மாதிரி நம்மளை பண்ணிட்டாங்க, ஸோ அடுத்த கட்ட திட்டம் எப்படி போடலாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் போட்டிருக்கார். இது ஜாக்லிக்கான ஸ்கெட்சாகவும் இருக்கலாம், வேற மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சலேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டுருங்க கைஸ். கார்டன் ஏரியாவில் ஒரு டிஸ்கஷன் நடக்குதுங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஜாக்லின் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, அவங்க வந்து நான் முடிவு சொல்கிறேன்றது சொல்லியிருப்பாங்க. ஜாக்லின் வந்து முடிவு சொல்கிறேன்ற மாதிரி ஒரு முடிவை சொல்லிட்டு இருப்பாங்க. எந்த அலையன்ஸை பொறுத்தவரையும் ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன். ஏன்னா ஃபைனல் 2 முத்து மற்றும் ஜாக்லின் வந்தால் என்ன பண்ணலான்ற ஒரு டவுட் இருந்தது. அது ஒரு விவாதமே சென்றிருக்கும். அது போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்து மெயினாக வந்து அவனுங்க கிட்ட கல், ஜாக்லின் ஒரு வேளை ஜாக்லின் டீம் வந்துருச்சுன்னா அவங்க கிட்ட கல்லுலாம் அதிகமாக இருக்கும். எப்படியா இருந்தாலும் அவங்க லீடிங்கில் இருப்பாங்க. நம்ம கிட்ட கல் கம்மியாக இருக்கும். ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரே வழி, பிக் பாஸோட ரூல் புக்கில் என்ன ரூல் இருக்குன்றத அழகாக கண்டுபிடிப்பாங்க மஞ்சரி அவர்கள். என்னன்னா, இதில் கோட்டையை கட்டணும், கல்லை கோட்டையை கட்டணுன்றதான் ரூல் புக்கு. பிக் பாஸ் எதுக்கு அந்த பாக்ஸ் போட்டு கல் கொடுத்துருக்காரு? அந்த கோட்டையை கட்டணும், அந்த பேஸில் இருக்கிறது தான் கணக்கு அப்படின்றது தான் பாயிண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ இதில் நாளைக்கு என்ன பண்ணுவோம், நம்ம பிளான் பண்ணி கரெக்டாக அந்த கடைசியில் கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அடுக்கினதுக்கப்புறம் அவனுங்களை போய் அட்டாக் பண்ணுறோம். டேரெக்டாக அந்த கோட்டையை அட்டாக் பண்ணிட்டு நம்ம லாக் பண்ணிடலாம். நான் போய் மஞ்சரி வந்து ஜாக்லினை லாக் பண்ணிட்டோம், தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ரயானை லாக் பண்ணிட்டோம், ரஞ்சித் சார் வந்து முத்துவை லாக் பண்ணிட்டோம். இப்படி 3 பேரை லாக் பண்ணிட்டு ஹோல்டு பண்ணி நின்றுட்டோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. பஸ்ஸர் அடிக்கிற வரையும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டோன்னே பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுவார், நம்ம வின்னர் ஆயிடலாம். ஏன்னா ரூல் படி அதான் இருக்குது, கோட்டைன்றது தான் பாயிண்ட்டு, கல்லு கணக்கு கிடையாது, கோட்டைன்ற பாயிண்ட்ல நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போன்றதை சொல்கிறாங்க. அப்போ ஜாக்லின்லாம் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, அவங்க கல் அதிகமாக இருக்குது, கல் அதிகமாக இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கடைசியில் நம்ம அவங்கள முடிச்சு விட்டுறலாம், காலி பண்ணிடலான்ற மாதிரி ஒரு விஷயத்த பிளான் பண்ணுவாங்க இந்த இடத்துல. இதுக்கு நடுவில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜாக்லின் வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் போவோம். ஓகே, இப்போ ஜாக்லின் ஒரு பாயிண்ட் சொன்னாங்க அந்த இடத்துல. என்னன்னா, மேபி நாங்கள் அந்த பிங்க் கலர் டீம் கூட சப்போர்ட் பண்ணி உங்களை அடிச்சுட்டு அவங்களை கடைசி ஃபைனலில் போய் அடிச்சா ஈஸியாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஓகே, அது என்னன்னா ஜாக்லின் சப்போர்ட்டாக வரல, அப்போ நீ இப்படி யோசிக்கிறியான்ற மாதிரி அங்கே முரண்பாடான கருத்து முத்துக்கு தோணிருச்சு. ஜாக்லின் அந்த ஒரு டைலாக் சொன்னாங்க, இங்கே முரண்பாடான கருத்து முத்துக்கு தோணிருச்சு. ஓகே, இந்த இடத்துல வந்து திரும்ப ஜாக்லின் வந்து இருக்கும்போது முத்து கேட்பார், என்ன ஜாக்லின் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது டீல் சொல்லிடுவார் முத்து. இங்கே பாருங்க, நாளைக்கு நீ நம்ம 2 பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணுறோம், அவங்க நீ வந்து ஒருத்தரை பிடிச்சிக்கோ, நாங்கள் 2 பேரும் ஒருத்தரை பிடிச்சிக்கிறோம், கல் மாற்றி மாற்றி யார் எவ்வளோ கல் எடுக்கிறாங்களோ அதை எடுத்துக்கலாம், புரியுதா? யார் எவ்வளோ கல் எடுத்துக்கலாமோ எடுத்துக்கலாம், நம்ம ஃபினாலில் அடிச்சு மோதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகே, are you ஷுவரா? Sure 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 அப்படின்ற மாதிரி கேட்பார். ஷுவரா ஜாக்லின், ஷுவரா ஷுவரான்னு திரும்ப திரும்ப கேட்பாங்க. திரும்ப நீங்கள் அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஷுவரான்னு போட்டுருவாங்க. 1 hour எபிசோட்லையும் வந்திருக்கும். இது கேட்டிருப்பாங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி பேசுறது தான் டவுட்டாக இருக்கேன்ற மாதிரி ஜாக்லினுக்கு சில சந்தேகம் இதெல்லாம் இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது போலேன்ற மாதிரி ஜாக்லின் அந்த இடத்துல சந்தேகப்பட்டு ஓகே ஷுவர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஓகே, ஆனால் அந்த டீலில் என்ன பேசியிருப்பாங்க, கன்வேயர் பெல்ட்டில் மட்டும் எடுக்கிறோம், அந்த டீல்லாம் இங்கே பேசலை. முத்து டேரெக்டாக இந்த பாயிண்ட்ல வந்துட்டார். இது பாயிண்ட்டு, நீங்கள் அதிகமாக எடுத்தால் நீங்கள், நாங்கள் அதிகமாக எடுத்தால் நாங்கள், ஃபைனலாக அடிச்சு மோதிக்கலான்ற மாதிரி முத்துவோட பாயிண்ட்டுக்கு வந்துட்டார். இது ஒரு பக்கம் நடந்துருச்சு. ஜாக்லின் இந்த இடத்துல ஷோரன்னு சொல்லியாச்சு, சொல்லலாம் இல்லை ஷோரன்னு சொல்லியாச்சா. இன்னொரு கொஞ்சம் டவுட் இருந்தது, ஓகே அதை விட்டுருவோம், டவுட்டு படியே விட்டுருவோம். அடுத்து இங்கிருந்து முத்து பெட்ரூமுக்கு போறாரு. பெட்ரூமில் போயிட்டு என்ன டிஸ்கஸ் பண்ணுறாருன்னா, ராணவ், தீபக், மஞ்சரி இவங்களாம். ஸோ இந்த எல்லோ டீம் பண்ண அட்டகாசத்தை பாருங்க. அவனுக்கு நமக்கு 100% நம்ம அவனுக்கு கொடுத்தோம், அவனுக்கு 100% நம்ம கொடுக்கலன்றதை நான் அக்ரி பண்ணுறேன். Completely I agree. Muthukumar Jacqueline டீமுக்காக போய் நின்று அந்த விஷால் டீம்ல அட்டாக் பண்ணும்போது தடுத்து தடுத்து விட்டுருந்தாரே தவிர்த்து நெருங்க விடலை. ஆனால் இந்த இடத்துல இன்னைக்கு டேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ப்ளூ எல்லோ டீம் தவறிடுச்சு. அவங்க அது மிஸ்கம்யூனிகேஷனாக மிஸ்கால்குலேஷனாக என்னன்னு தெரியல. ரஞ்சித் மற்றும் ஜாக்லின் என்ன பண்ணுவாங்க, முத்துக்குமாரன் டீமை அட்டாக் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ஜாக்லின் டீம் அட்டாக் பண்ண வருவாங்க, அவங்க கோட்டையான பாதுகாப்பாக இருப்பார். முத்து ரெண்டு வாட்டி கத்துவார், எல்லோ டீம் போங்கடா போங்கடா போங்கடான்னு கத்திருப்பாரு. இவங்களுக்கு ஒரு பயம் ஆயிடுச்சு, நம்ம கோட்டையும் அழிச்சிட போறானுங்க, இதை ப்ரொடெக்ட் பண்ணலான்ற மாதிரி பார்த்தாங்க அந்த இடத்துல. அப்போ அதுக்கு நடுவில் தான் ராயன் போயிட்டு ப்ளூ டீமை காப்பாற்றாம அவர் பாட்டினா இந்த டீம் கிட்ட இருந்து ரெட் பிங்க் டீம்ல இருந்து கல்லெல்லாம் எடுத்துட்டு வந்து சேகரிப்பாரு. அதுக்கப்புறம் ஜாக்லின் போயிட்டு பார்த்தீங்கன்னா கல்லை எடுத்துட்டு இது முத்து இதுல போட்டு அதுக்கப்புறம் முத்துவை ரிலீஸ் பண்ண போவாங்க. முத்துவே சொன்னார் இதை, ஜாக்லின் வந்து எனக்கு மற்றவங்களாம் தெரியாது, ஜாக்லின் நேர்மையாக தான் விளையாடியா, நியாயமாக தான் அவன் உண்மையாக இருந்தா செமையாக பண்ணான்றதை முத்துவே பாராட்டுவார். இப்படி முத்துவே அங்கே பாராட்டுவார். 2-3 இடத்துல முத்து பாராட்டுவார். மஞ்சரி கிட்டையும் சரி எல்லா இடத்துலையும் முத்து ஜாக்லினை பாராட்டுவாரா, 3 இடத்துல 4 இடத்துல பாராட்டிடுவார். ஜாக்லின் உண்மையாக இருந்தாங்கன்றதை சொல்லுவார். நைட்டு டிஸ்கஷனில் வந்து ஜாக்லின் என்ன பண்ணியிருக்கணும்னா, அவள் கல் எடுத்து நைட்டு என்ன பண்ணிட்டாங்க, பிங்க் டீம் நமக்கு சப்போர்ட் பண்ணல, அந்த எல்லோ டீம் நமக்கு சப்போர்ட்டாக வரல. ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் பிங்க் டீம் அட்டாக் பண்ணி கல் எடுக்கிறாங்க, விஷால் டீம் இந்த டீமை எடுத்து கல் எடுக்கிறாங்க. ஜாக்லின் அங்கேருந்து கல் எடுத்துன்னு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் ப்ளூ டீம் இருந்து கல்லை எடுத்துட்டு போறாங்க, அதை எடுத்துட்டு வந்து ஜாக்லின் ரிட்டன் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க போடுறதுக்கு பதில் ஜாக்லின் யாராவது ஹோல்டு பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்னு சொன்னாங்க. ஓகே, அது பண்ணல ஜாக்லின், அது போடுறதே வேஸ்ட்டு தானே. அதுக்கு நடுவில் வந்து என்னை காப்பாற்ற ஒரு வாட்டி முயற்சி பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, முயற்சி பண்ணாங்க, ஆனால் ஹோல்டு பண்ணியிருக்கலாமே அப்படின்றதான். ரயான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் கல்லை முழுக்க முழுக்க நான் இங்கிருந்து அங்கே போகிற கல்லை எடுத்து போய் சேர்க்க மட்டும் தான் செஞ்சான், அவன் எதுவுமே பண்ணலை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவன் தள்ளிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. ஆனால் ரயான் 100% ப்ளூ டீம் கொடுத்தாரான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரையும் இல்லை அப்படின்றத நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன். ரஞ்சித்தும் அதான் பண்ணார். ரஞ்சித் கடைசி வரையும் அந்த கோட்டையை தான் காப்பாற்றிட்டு இருந்தார். யாருமே இல்லை, யாருமே அட்டாக் பண்ணாத கோட்டைக்கு எதுக்கா காவலர் அப்படின்றதான் நானும் பார்த்தேன். ஆனால் ஜாக்லின் 100% கொடுத்தாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. இந்த இடத்துல இதை பண்ணியிருக்கலாம், அவங்க ஹோல்டு பண்ணாமல் அவங்க தேவையான கல்லெல்லாம் சேர்த்துட்டு நமக்கு ஒரே கல் தான் வச்சிருக்கானுங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து ராயனா அருண் ஹோல்டு பண்ணதுக்கு அப்புறம் தான் அவன் சைலண்ட் ஆனா. இதே பவித்ரா கூட ஜாக்லின் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, இல்லை அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, அவங்க பயங்கரமான ஸ்ட்ரகிள் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இது ஓகே. நம்ம அவனுங்க டீமை கல் எடுக்காம பாதுகாத்தோம், அவனுங்க நம்ம டீமை கல்லை எடுக்க நம்மளை பாதுகாக்கடானா கல்லை எடுக்க விட்டு பாதுகாத்தானுங்க, என்னத்தை சொல்றதுன்னு. சரி, இப்போ அவனுங்க நேர்மையாக விளையாடினானுங்களா, நமக்கு நேர்மையாக இருந்தாங்க. சரி, ஒரு வாட்டி அவனுங்க வந்து சரியா பண்ணல விட்டுருங்க. ரெண்டாவது வாட்டி ஏதோ ஒரு ரீசனை சொல்லி வெளியே போயிட்டான். அந்த ரீசனை சொல்லி வெளியே போனப்போ முத்து என்ன சொன்னாரு, அக்ரி பண்ணார்ல, ஜாக்லின் வந்து நாங்கள் நீங்களும் அவங்களும் அடிச்சுங்க, ரெட்டு குறுக்கில் வந்தால் நான் உள்ள வரேன், இன்டரப்ட் ஆகிறேன், இல்லைன்னா வரமாட்டேன்னு சொன்னாங்க. ஓகே, 3 3 பேர் ஆடுங்க, இது அன்ஃபேராக இருக்கும்ன்றதை சொன்னாங்க. அதை முத்துவும் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டார். எப்படி முத்துவும் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டாரா இல்லையா? அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டார். இல்லை எனக்கு நீ வந்து தான் ஆகணும்னு நம்ம சொல்லியிருக்கலாமே. அப்போ ஜாக்லின் கிட்ட ஏன் சொல்லலை? அந்த இடத்துல சொல்லியிருக்கலாம், அவர் சொல்லலை. இவங்க ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் அவங்க நியாயமாக தான் எடுத்திருக்காங்க. பார்க்கறதுக்கு அன்ஃபேராக இருக்கணும்னு முத்துவே பேசினார் நைட் டிஸ்கஷனில். இந்த இடத்துல அது வரல, குற்றச்சாட்டு ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் முடிவு கேட்குறோம், அது ஒரு முடிவாக சொல்ல சொல்லுங்க. இப்போ வந்து அந்த டீல் படி முடிவை சொல்லுங்கன்னு நான் கேட்குறேன். அந்த முடிவு கூட சொல்லாமல் டிலே பண்ணுறாங்க, என்ன காரணம்? முத்துக்குமார் கொஞ்சம் முடிவு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்களேன். டைமே கொடுக்காம அவங்க இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்கன்ற மாதிரி 3 இடத்துல பேசியிருக்கீங்க. அந்த கார்னர் சோபா, அந்த லிவிங் ஏரியா, அந்த கார்டன் ஏரியாவில் அந்த கார்னர் சோபா, இந்த கார்னர் சோபா, இந்த பெட்ரூம் ஏரியாவில், இந்த இடத்துலலாம் பேசி பதிவு பண்ணியிருக்கீங்க. நான் இல்லைன்னு சொல்ல, அவங்களுக்கு ஒரு டைமை கொடுத்துட்டு அவங்க முடிவு மாற்றி எடுத்துருந்தா அப்புறம் கிளிங்க நானும் கிழிக்கிறேன் அப்படின்றதான் நான் நினச்சேன். ஆனால் அது திரும்ப திரும்ப பேசிட்டு முத்து ஒரு முடிவு எடுக்கிறார். ஒரு வேளை அவனுங்க மட்டும் எனக்கு துரோகம் பண்ணானுங்க, ஜாக்லின் மட்டும் எனக்கு ஜெஃப்ரி டீம் கூட சேர்ந்துட்டு என்னை அட்டாக் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அப்போ என்ன பண்ணுவாங்க, அவ தோக்கிறதுக்கு தானே ஆடுறான். இப்போ ஜாக்லின் சேர்ந்து அடிச்சா ஜெஃப்ரி தோக்க தானே போறான். நான் என்ன பண்ணுவேன், நான் ஜெஃப்ரி கூட போய் சேர்ந்துருவேன். நான் ஜெஃப்ரி டீம் கூட சேர்ந்துக்கிட்டு நான் போய் ஜெஃப்ரி கிட்ட தோத்துருவேன். ஆனால் ஜெஃப்ரி ஜெயிப்பான், நான் தோத்துருவேன். ஆனால் ஜாக்லின் ஜெயிக்கக்கூடாது. ஸோ எனக்கு ஒரு அக்ரிமெண்ட்னா இருக்கணும். அதுக்கு எனக்கு எதனா முதுகுல குத்துனாங்கன்னா அவனுக்கு வச்சு செஞ்சு அவனுங்களை முடிச்சு விட்டுறணும் அப்படின்றதான் நான் பண்ணுவேன். நாளைக்கு அந்த டீலை அவங்க பற்றி பேசணும். ஜாலில் வந்து ஜாக்லின் சொல்லட்டும், அந்த டீல் என்ன ஏதுன்னு ஜாக்லின் சொன்னதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுப்போம். அதுக்கேற்ற மாதிரி பார்க்கலாம். சரியா சொன்னதுக்கப்புறம் முடிவு எடுக்கலாம்னு நீங்கள் ஓகே, அதுக்குன்னு இவ்வளோ பெருசாவா தொடர்ந்து இதே ரிப்பீட் மோட்லேயே போயிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி ஜாக்லின் என்னதான் முடிவு எடுக்க போறாங்க. அப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருந்தா ரொம்ப ரொம்ப தவறான செயல். உங்களுக்கு தேவையானப்ப அந்த டீம் வந்து சப்போர்ட் பண்ணி இது பண்ணுவாங்களாம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு கல் லீட் ஆனதுக்கப்புறம் அவங்கள போட்டு காலி பண்ணிட்டு போகலான்னு பண்ணுவாங்களாம். அது எனக்கு லாஜிக்கலி படல. தேவைன்னும் போது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க தான் நீ போய் சப்போர்ட் பண்ணணும். கடைசி நேரத்தில் இருந்துட்டு நீங்கள் அடிச்சுக்கிறது நியாயமாக நான் பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். Bye guys.